அன்பு உறவுகளே, பாசங்கள், இனிய வணக்கங்கள். வெறும் உணவுக்காக மட்டுமல்ல, இங்க அருமையான ஒரு அற்புதமான இடம் இது. மழைன்னு சொல்லலாமா, வெயில்னு சொல்லலாமா, இல்லை குளுமைன்னு சொல்லலாமா, எல்லாம் கலந்தது இந்த சிட்டி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கள் குடும்பத்தோடு இங்கே ஹைதராபாத் வந்திருக்கோம். இந்த ஹைதராபாத்தில் வந்து தங்கி இங்கே அற்புதமான ஒரு இடம். வாழ்க்கையில் நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு தடவை பாருங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போது கோடம்பாக்கம் கமலா தேட்டருக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஸ்டூடியோ ஒன்று இருக்குது. வளசரவாக்கத்தில் ஸ்டூடியோ இருக்குது. இந்த கமலா கோடம்பாக்கத்தை சுற்றி சுற்றி ஸ்டூடியோக்கள் இருக்கும் அப்பெல்லாம். இப்பெல்லாம் ஸ்டூடியோக்கள் இல்லைங்க, எல்லாம் மால்களாக மாறிடுச்சு. அப்புறம் என்ன ஃப்ளாட்டெல்லாம் மாறிடுச்சு, இன்னைக்கு மாறிடுச்சு. ஆனால் ஒட்டுமொத்த ஸ்டூடியோவும் சேர்ந்து இங்கே இந்த இடத்துல ஹைதராபாத்தில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டூடியோ இருக்கு. உலகத்திலேயே 1666 ஏக்கரா கொண்ட ஒரு ஸ்டூடியோ. அந்த சாதாரண ஸ்டூடியோ இல்லைங்க அது. அது வந்து இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு தனி மனிதனால ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு ராமோஜி ராவ் ஸ்டூடியோ. ராமோஜி ராவ் ஸ்டூடியோஸ்ன்னு உள்ள போகும்போதே பிரம்மாண்டமா இருக்கு. ஒரு காலகட்டத்தில் இந்த கமலா தேட்டருக்கு ஏற்ற மாதிரி ஸ்டூடியோஸ் இருக்குங்க. அவ்வளோ உள்ள போகும்போதே அவ்வளோ பெரிய மிரட்சியாக இருக்கும் அதுக்கு. அது ஒரு பெரிய ஆனந்தமாக இருக்கும். இன்னைக்கு பார்த்தா அந்த ராமோஜி ராவ் சிட்டியை பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்கு. உலகத்திலேயே பெரிய நீர்க்கோழி வந்து பெரிய பறவை நீர்க்கோழின்றான். அந்த பறவைகள்லாம் சரணாலயமா இருக்கு. படப்பிடிப்பு தலங்கள், ஷூட்டிங்க, அதாவது நம்ம பார்க்குறோம் மோட்டார் சைக்கிளில் துரத்திட்டு போகிறது, அப்படி ஷூட் பண்ணுறதெல்லாம் பார்த்தா அப்படி அதிசயத்து போகிறோம். இல்லை ஒன்றுமே இல்லைங்கிறான். அந்த ஒரு மூணு அங்கே வந்திருந்த ஆட்களில் ஒரு 3 பேரை உட்கார வச்சு பைக்கை ஓட்ட வச்சு அதை ஒரு எடிட் பண்ணி அதை ஒரு படமாக்கி நம்ம காட்டுறான். நீங்கள் அவசியம் ஒரு தடவை இங்கே ராமோஜிராவ் வரணும், இந்த ஸ்டூடியோவை பார்க்கணும். இந்த ராமோஜிராவை சுற்றி பார்க்கறதுக்கு ஒரு அழகான பஸ் வச்சுருக்கான். நீங்கள் அதிகமாக நடக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நீங்கள் அழகாக சுற்றி பார்க்கறதுக்கு பஸ் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையும் இறக்கி விட்டுறாங்க, அழகாக போய் பார்க்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது, சிறப்பாக இருக்குது. அதிகமாக என்னால் எடுக்க முடியல. சில இடத்துல தடைகள், சில இடத்துல வந்து நெட்வொர்க்கு, 1008 பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உங்களுக்காக என் உறவுகளே, பாசங்களே, உங்களுக்காக சில காட்சிகள் நான் எடுத்திருக்கேன் ராமோஜி ராவ். அவசியம் நீங்க இந்த ராமோஜி ராவ் இந்த சிட்டியை பார்க்கணும். இது உலக புகழ்பெற்ற ஒரு ஸ்டூடியோ. ஆமாங்க, உலக புகழ்பெற்ற ஒரு ஸ்டுடியோ. இந்த ஸ்டுடியோவுக்கு நீங்க கட்டாயம் வரணும், கட்டாயம் காட்சிகளை பார்க்கணும். குழந்தைகளை கொண்டு வந்து காட்டுங்க. கற்பனைக்கும் காண்பதற்கும் உள்ள வித்தியாசங்கள் அவங்களுக்கு தெரியட்டும். வாழ்த்துக்கள். நாம காட்சிகளை காட்டுவோமா? Ramoji film city.
അതാണ്.
ஹைதராபாத் to Mumbai.
Come on, guys.
ஆமாங்க, நீங்கள் பார்த்தது பாகுபலி படத்தோட காட்சிகள். இந்த உலகம் முழுக்க இந்த ராஜமௌலி அவர்கள் அந்த படம் எடுத்து பேர் பெற்றார். உலகம் முழுக்க ஓடிச்சு. அந்த படத்தோட ஷூட்டிங்லாம் போய் பார்த்தோம்னா, அந்த படங்கள் நான் ஷூட்டிங் நடந்த இடங்கள் செட்டெல்லாம் இன்னும் ரொம்ப பிரிக்கலைங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு இருக்குது. அதாவது செட்டு வேறு, அதை படமாக வரும்போது பார்க்கும்போது எவ்வளோ பிரமிப்பு, எவ்வளோ மாற்றங்கள். ஒரு கலைஞனால் ஒரு சாதாரண இடத்தை கூட எப்படி ஒரு திறமையினால் மாற்ற முடியும்? அந்த கலைத்திறமை, கேமரா, டைரக்ஷன், நடிகருடைய திறமை, அப்பப்பப்பப்பப்பப்பப்பா சொல்லி மாளாது. நான் என்னங்க சொல்கிறது, நீங்கள் நிச்சயமாக ஹைதராபாத் வாங்க. வந்தீங்கன்னா ராமோஜிராவ் ஃபிலிம் ஸ்டுடியோவுக்கு போங்க, அவசியமாக போய் பாருங்கள். குறிப்பாக இந்த படத்தினுடைய ஷூட்டிங் நடந்த இடங்கள், இன்டோர் ஷூட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா தனித்தனி தனித்தனி தனியாக இடம் வச்சுருக்கான். உலகத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் அத்தனை பேர் நடிச்சிருக்காங்க. நம்ம கமல்ஹாசன், ரஜினிகாந்த் உட்பட உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நடிகர்களும் நடித்திருக்கிறார்கள் என்பது உண்மை, உண்மை, உண்மை. உண்மைங்கிறத நான் சொல்கிறது, நீங்கள் நேராக போய் பாருங்களேன். ஹைதராபாத் வாங்க, ஜாலியாக பாருங்கள். வாழ்த்துக்கள். <laughs> நன்றி, வணக்கம்.